மறைந்த கோயில்களின் ரகசியம், மகாபலிபுரத்தின் மூழ்கிய ஆலயங்கள். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு மகாபலிபுரம் கடற்கரையில் 7 கோயில்கள் பெருமையாக விளங்கின. ஆனால் இன்று ஒரே ஒரு கோயில் மட்டுமே உள்ளது. மற்ற 6 கோயில்களுக்கு என்ன ஆனது? பல்லவர் பேரரசர் நரசிம்மவர்மன் ஒன்றாம் இறைவன் சிவனுக்கு அர்ப்பணமாக 7 சிறப்பு கோயில்களை எழுப்பினார். அவை மிகுந்த அழகுடன் விளங்க தேவர்கள் பொறாமையால் கடலை அவற்றை விழுங்க செய்ததாக ஒரு பழமையான நம்பிக்கை உள்ளது. 2004 சுனாமி உண்மையை வெளிக்கொணர்ந்ததா? நூற்றாண்டுகள் வரை இது வெறும் புராணக்கதை என கருதப்பட்டது. 2004 சுனாமி தாக்கிய போது அலைகள் மீண்டும் திரும்பும் போது நகர்வாசிகள் கடலில் மூழ்கிய சிலை கட்டடங்களை கண்டனர். அவை அந்த இழந்த கோயில்களா? ஆராய்ச்சியாளர்கள் கண்ட உண்மை பின்னர் கடல் நீரில் மூழ்கிய கட்டிடங்கள் இருப்பதை பழைய பதிவுகள் உறுதிப்படுத்தின. இது 7 கோயில்கள் உண்மையில் இருந்ததா? கடலுக்குள் இன்னும் பல மறைக்கப்பட்ட நகரங்கள் இருக்கிறதா? இதுவரை பதிலளிக்காத மர்மம். இன்றும் ஆழ்கடலில் இந்த மறைந்த நகரத்தை கண்டுபிடிக்க முயற்சிகள் நடக்கின்றன. ஆனால் ஒரு உண்மை உறுதி, கடல் பல மர்மங்களை மறைத்துள்ளது. மகாபலிபுரத்தின் அழிந்த கோயில்கள் மீண்டும் வெளிவருமா? இந்த நீர் மூழ்கிய கோயில்களை நீங்கள் ஆராய நினைக்கிறீர்களா? நமக்கு புரியாத மர்மங்கள், கடலுக்குள் மறைந்த உண்மைகள். ஒரு நாளில் இவை வெளிவந்தால்? மகாபலிபுரத்தின் மறைந்த கோயில்கள் பற்றி உங்கள் கருத்து என்ன? கீழே கமெண்ட் செய்யுங்கள்.